மாதவன் மகிழியின் கையை பிடித்தபடி அந்த நெடிய ரயிலில் சன்னலோரத்தில் அமர்ந்திருக்கிறார். பயணம் ஊட்டிக்கு திசை மாற இருவரும் சொற்கள் இல்லாமல் கண்ணோட்டத்திலேயே காதல் பேசுகிறது. மலைகளின் பச்சை தவழும் பாதைகள் கண்ணுக்குள் புகுந்தபோதே மகிழியின் கண்களில் குழந்தை சிரிப்பு வந்து குடிகெடுக்கிறது. மாதவன் அதை பார்த்தபடி மழையில் தோன்றும் முதல் நொடியைப் போல ரசிக்கிறார். கைகளை ஒன்றாகப் பூட்டி வண்டியின் ஒவ்வொரு தடுமாற்றத்திலும் இருவரும் சேர்ந்து குலுங்கும் நிமிஷங்கள் காதலின் ராகமாக மாறுகிறது. ஊட்டியின் மழையில் மகிழி ஒரு சின்ன குடையை வைத்தபடி மாதவனுடன் மெல்ல நடக்கிறாள். இருவரும் வெறும் மழையில் நனைவதல்ல, மனதிலும் ஒரு சாயல் உண்டாகிறது. மழைத்துளிகள் மாதவனின் விழியை தொட்டு துடிக்க மகிழியின் விரல் அதை மெதுவாக துடைக்கிறது. அந்த கிளர்ச்சியில் வார்த்தைகளே திகைத்துப் போகின்றன. மலைச்சாலையில் நடக்கும்போது இருவரும் தங்களுக்குள் மட்டும் பேசிக்கொள்கிறார்கள். நம்ம காதலுக்கு இந்த மழை கூட சாட்சி வைக்கிறதால் தான் இதை நமக்கு இயற்கை சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கு. மழையின் நடுவே ஒரு கொட்டிக்கார குடிசையின் அருகில் இருவரும் வெறுமனே உட்கார்ந்து கொண்டு ஒரு பையிலிருந்து சுடு தேநீர் குடிக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு சுவரொட்டியிலும் மகிழி ஒரு கனவை காண்கிறாள். அது மாதவனோடு வாழும் வாழ்க்கை. ஊட்டியின் மழை நின்ற பின் இருவரும் மெதுவாக அந்த பனிக்காடுகளை நோக்கிச் செல்கிறார்கள். மாதவன் ஒரு பக்கமாக பார்க்கிறான். மகிழி அவனது தோளில் சாய்கிறாள். காதல் ஒரு மேகத்தின் மேல் பயணமா மாறுகிறது. மழையிலும் மலைகளிலும் காதலை நனைத்த மாதவன் மகிழியின் இந்த பயணம் உங்கள் மனதிலும் ஒரு நிழல் ஏற்படுத்தியதா? லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love and love only தொடரின் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். Part 4 கண்ணின் சொல்லாமை விரைவில்.